சித்தி, நான் இப்போ கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. இது என் நாத்துக்கு தொந்தரவாக இருக்கும்லாம் நான் கேட்கல, என் தங்கச்சினால தான் கேட்குறேன். ஃபஸ்ட்டு மேரேஜ் தான் இப்படி ஆயிடுச்சு. செகண்ட் மேரேஜாவது நம்ம நல்ல இடமா பார்த்து வைக்கலாம்ல. உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு கேட்க சொன்னாங்க. ஆமாம்மா, கண்டிப்பாக ரெண்டாவது மேரேஜ் பண்ணி வைக்கணும். ஃபஸ்ட்டு மேரேஜ் தான் அவசர அவசரமாக பண்ணி அவள் வாழ்க்கை இப்படி சீரழிஞ்சு போச்சு. செகண்ட் மேரேஜாவது நல்லபடியாக விசாரிச்சு நல்ல குடும்பமாக பார்த்து பண்ணி வைக்கணும். உங்கள் கொழுந்தனாருக்கு பொண்ணு ஒரு இடத்துல இருக்குது, அவங்க கேட்க சொன்னாங்க. அவங்களுக்காக தான் சித்தி நான் கேட்குறேன். அவங்க என் கல்யாணத்தப்பவே பாப்பாவை பார்த்துருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னொரு இடத்துல தெவஞ்சிட்டதுனால அவங்க அதை மனசில் மாற்றிக்கிட்டு ஃபாரின் போயிட்டாங்க. அன்றைக்கி ஒரு நாள் யதார்த்தமாக கேட்டாங்க, உங்கள் பாப்பா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ நடந்ததெல்லாம் சொன்னேன். எனக்கு அந்த பொண்ணை தான் பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணையும் நீங்கள் கேட்டு பார்க்குறீங்களான்னு சொன்னாங்க.
வேணாம், இனிமேல் கல்யாணத்தை பற்றி தயவு செஞ்சு பேசாதீங்க. எனக்கு கல்யாணம்னாலே கஷ்டமாக இருக்கு.
இப்போ நீ எதுக்கு அழுகிற? என் குடும்பத்தை பார்த்தா உனக்கு பயமாக இருக்கா சொல்லு? நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். கண்டிப்பாக நீயும் சந்தோஷமாக இருப்ப. நம்ம இங்கே எப்பயாவது தான் பார்த்துக்கணும். இருந்தாலும் நீ என்னை பார்த்து எத்தனை தடவை சொல்லியிருக்க, உன் மாமியார் மாதிரி எனக்கு மாமியார் அமையலை, உன் வீட்டுக்கார் மாதிரி எனக்கு வீட்டுக்கார் அமையலைன்னு. என் வீட்டுக்காரை விட என் கொழுந்தனார் உன்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பாரு. அவர் கல்யாணத்துக்கு அப்புறம் ஃபாரின்லுக்கெல்லாம் போக மாட்டார். இங்கேயே பிஸ்னஸ் பண்ணுறதா ஐடியாவில் இருக்கார். உடனே அவர் ஒன் சைடாக லவ் பண்ணார். அப்போது சுச்சுவேஷன் சரியில்லை. இப்போது ஓகே, நானே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன், அந்த பொண்ணை தவிர எனக்கு வேறு யாரும் வேணான்னு சொல்லிட்டார். நானும் எத்தனையோ பொண்ணு பார்த்துட்டேன். அதுக்காக உன்னை நான் சாய்ஸாலாம் எடுக்கலை. உன் மனசு இப்படி கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் கேட்காம இருந்தேன். இன்னொன்று, நீ அவங்களுக்கு ஒருத்தான இல்லை அப்படின்னு நினைக்காத. அந்த பையன்தான் உனக்கு ஒருத்தானவன் இல்லை, அவனுக்கு தான் உன் கூட வாழ கொடுத்து வைக்கல. சும்மா பழசையே நினச்சிக்கிட்டு இருக்காத. ரெண்டாவது கல்யாணம் ஒன்றும் தப்பு கிடையாது, சரியா? அப்படி சொல்லுமா நீயே நீயே அட்வைஸ் பண்ணு. எனக்கும் அந்த பையனை ரொம்ப பிடிக்கும்.
நாலு பேர் நாலு விதமாக பேச மாட்டாங்களாக்கா?
அந்த நாலு பேரும் நீ பட்ட கஷ்டத்தை படலடி, புரிஞ்சுக்கோ. நீ எது செஞ்சாலும் குறை சொல்லிக்கிட்டு இருந்தார் அவரு. என் குடும்பம் அப்படி கிடையாது, என் குடும்பம் இல்லை, நம்ம குடும்பம் அப்படி கிடையாது, சரியா? நீ சமைக்கலைனாலும் நான் பார்த்துப்பேன் உன்னைய. நம்ம ஜாயின்ட் ஃபேமிலியில தான் இருக்க போகிறோம். நம்ம நாத்தனார் என்னைக்காவது தான் வரப்போகிறாங்க, அன்னைக்கு நம்ம சமைச்சு தர போகிறோம். நம்ம லைஃப்பை நம்ம தாண்டி என்ஜாய் பண்ணி வாழணும். காலம் முழுக்க எவ்வளோ காலம் இங்கே இருப்ப சொல்லு? அடுத்து நம்ம அண்ணன் அவங்க ஒய்ஃபு அவங்க குழந்தைங்கன்னு போயிடுவாங்க. நம்ம வந்து இங்கே ஒரு ஓரமாக மூலையில் கிடக்கிறதா சொல்லு? அவங்க சந்தோஷப்படுறத பார்த்து நமக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமையலையேன்னு மனசால குமுறுறதா சொல்லு? நம்ம லைஃப்பை நம்ம தாண்டி பார்க்கணும். நாலு பேர் உங்கள் லைஃப் லாங் வரமாட்டாங்க, அடுத்தவங்களுக்காகவா நீ வாழ போகிற? ரெண்டாவது கல்யாணம் ஒன்றும் தப்பு கிடையாது. அதான் டைவர்ஸ் வாங்கிட்டல, அப்புறம் என்ன?
நான் யோசிக்கிறேன்க்கா, யோசிச்சுட்டு பதில் சொல்கிறேன்.
உனக்கு வாட்ஸ்அப்பில் என் கொழுந்தனாரோட ஃபோன் நம்பரும் ஃபோட்டோவும் அனுப்புகிறேன். அவர் உனக்கு கால் பண்ணுவார். உன் நம்பர் அவர்கிட்ட இருக்குது. இருந்தாலும் நீ பயப்படுவேன்னு நான் உனக்கு அனுப்புகிறேன். உன் மனசு மாறிச்சுன்னா அவருக்கு உன் ஃபோட்டோவை சென்ட் பண்ணு, உனக்கு அவர் கால் பண்ணுவார், சரியா?
ரொம்ப நன்றிம்மா. எனக்கு உன் குடும்பம் மாதிரி ஒரு குடும்பம் அமைஞ்சிட்டா போதும். எப்பா இது வரைக்கும் எந்த குறையும் சொன்னது கிடையாது. என் அக்கா மாமா கொடுக்கறத அவங்க வாங்கிக்கிறாங்க. குறை நொட்டை எதுவுமே சொல்கிறது கிடையாது. நீங்கள் மட்டும் அதுக்கு என்ன குறைச்சலா சித்தி? நீங்களும் இது வரைக்கும் நாங்கள் கொடுக்கறது தான் வாங்கியிருக்கீங்க. என்ன இந்த குழந்தை இல்லாத சொல்லி சொல்லி தான் அவன் மனசை கஷ்டப்படுத்துறீங்க. எனக்கு அதனால தான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு தோணுச்சு. அது மட்டும் இல்லை, இந்த இதனால அவள் ரொம்ப கஷ்டப்படுறான். அவள் அன்னைக்கு என்ன தெரியுமா சொன்னா, என் தம்பிக்கு தயவு செஞ்சு அந்த பிள்ளையை கட்டி வைக்காதீங்கன்னு சொல்லி சொன்னான். அப்புறம் ஒரு நாள் சொன்னா, பாவம் நீங்கள் வந்து பேசுங்கக்கா, நான் வந்து அன்னைக்கு ஒரு கோவத்தில் சொல்லிட்டேன், அவள் நல்லவ தான், அவள் வந்து மனசு கஷ்டத்தில் அப்படி பேசிட்டா அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் தான் சரி ஒரு நாள் போயிட்டு பேசிட்டு வரலான்னு நினச்சேன். அதுக்கு இப்போ தான் நேரம் வந்துச்சு. சரி, நான் வரையில என்ன ஏன் சித்தப்பா பாப்பா அடிச்சாங்க?
ஒரு ஐநூறுரூவா எடுத்துட்டேனா அதுக்கு அடிக்கிறாங்க.
எதுக்கு உனக்கு ஐநூறுரூவா?
ம் நான்வெஜ் சாப்பிடதான்க்கா, அப்புறம் எதுக்கு கடைக்கு போய் சாப்பிடலாம்னு நினச்சி ஆட்டையை போட்டேன். அது இப்படி சிக்குவேன்னு எனக்கா தெரியும்.
அதுக்கு ஆட்டையை போடக்கூடாது. காலையில் எந்திரிச்சதும் டீ கூட போடக்கூடாது. பவுரை எடுத்து நல்லா போத்திக்கிட்டு எனக்கு குத்து குத்து குத்துன்னு வருதுங்க, கடையில் ஒரு நாலு இட்லி போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லணும். சொல்லிட்டு நல்லா பிளான் பண்ணிடணும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அது இது என்ன வேணால் நீ எடுத்துக்கோ, அங்கே போய் சாப்பிட போகிற பில்லு அவங்க பே பண்ண போகிறாங்க. இதுக்கு ஐநூறுரூவா இல்லை ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆனாலும் பரவாயில்ல. அவங்கக்கிட்ட ஆட்டையை போடுறதுக்கு அவங்களாவே செலவு பண்ண வச்சிடலாமே.
இது உங்களோட டெக்னிக்காக்கா?
இல்லைம்மா, இப்படி தான் நான் நினச்சேன் கல்யாணத்துக்கு முன்னாடி. ஆனால் வந்து எங்கள் வீட்லேயே மாதத்தில் ஒரு தடவை வெளில போய் சாப்பிடுவோம். அப்புறம் எதுக்கு தேவையில்லாத வேலைன்னு நானும் செய்யறது கிடையாது. ஆனால் என் ஃப்ரெண்டுக்கு சொன்னேன், அவளுக்கு ஒர்க் அவுட் ஆனிச்சு, அதனால தான் உனக்கும் சொல்கிறேன். ஆனால் நீ கல்யாணம் பண்ணி வந்துட்டேன்னா கண்டிப்பாக அதெல்லாம் நமக்கு தேவைப்படாது. நம்ம அத்தை மாதத்தில் ஒரு நாள் வெளில அழைச்சிட்டு போயிடுவாங்க, அவுட்டிங் நம்ம போகலாம், ஆற்றுலலாம் சமைச்சு சாப்பிடலாம்.
ஆற்றுல எப்படிக்கா சமைச்சது இங்க முடியும்?
அடியே, ஆற்றுலனா ஆறு பக்கத்தில் ஒரு மர நிழலில் சமைச்சு ஆற்றுல குளிச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சி காய போட்டு அங்கேயே சாப்பிட்டு விளையாண்டுட்டு ஒரு ஈவினிங் டைம் போல் வீட்டுக்கு வர்றது ஜாலியாக இருக்கும் தெரியுமா?
ஆனால் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி கிடைக்க எனக்கு கொடுத்து வச்சிருக்கணும்க்கா.
ஹலோ, நீங்களும் தான் மேடம். நான் கொஞ்சம் நல்லா நீங்கள் ஓகே சொல்லிட்டீங்கன்னா நீங்களும் தான் அதில் ஒரு குடும்பத்தில் ஒரு மெம்பர்.
இன்னைக்கு நல்ல வாசனையாக வருது. அம்மா சமைக்கலை.
ஆமாண்டி, உங்கள் அப்பா தான். நான் மீன் எல்லாத்தையும் கழுவி கொடுத்தேன், மீன் கறி எல்லாத்தையும். உங்கள் அப்பா சொன்னாங்க இன்றைக்கி நீங்கள் ஃப்ரீயாக பேசுங்க, நான் சமைச்சு போகிறேன். சரி வாங்க போய் சாப்பிடலாம். அப்பா அப்பயே சொன்னாங்க ரெடி ஆயிடுச்சுன்னு. பேச்சு வாக்கில் மறந்துட்டேன்.
ஹாய் தாய் கிழவி, ஒழுங்கா சோத்து விஷயத்தில் விளையாடாத, வாங்க போய் சாப்பிட்லாம்.
அதுக்கு ஏன்டி இப்படி ஜெகன்மோகினி மாரி கத்துற, வா போய் சாப்பிடலாம்.
எல்லாரும் சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க.
எப்படி சித்தப்பு இது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு ஆளாக சமைச்சிங்க? நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
அதெல்லாம் கை வந்த கலமா, நானே ஹோட்டல் வைக்கலான்னு இருக்கேன். நீ சாப்பிட்டுட்டு சொல்லு, கண்டிப்பாக வைக்கணும்.
சூப்பராக இருக்கும் சித்தப்பா. கண்டிப்பாக நீங்கள் ஹோட்டல் வைங்க, சூப்பராக ஓடும். கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் தவறு கிடையாதுங்க. நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வாழணும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.